கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்தில் நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக பணவரவு அதிகரிக்கக்கூடிய ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் எந்தெந்த நிகழ்வுகளில் அமைகின்றது என்பதை பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் லட்சுமிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 9ஆம் இடத்திற்குள் ரிஷபம் ராசியில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பது அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க அமைப்பாக அமைந்துள்ளது. ஒன்பதில் சுக்கிரன் என்றாலே பல விதங்களில் நன்மைகளும் யோகபலன்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் இந்த நேரத்தில் நீங்கும். பல்வேறு விதங்களான தடைகள் நீங்குவதால் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான புது புது வாய்ப்புகளை பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சலுகைகள் உள்ளிட்ட மேலும் பல புதிய வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தகட்ட உயர்வு நிலையை நோக்கி வெற்றி பாதையில் பயணிக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. குரு மற்றும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பொருளாதார ரீதியான உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி இனிமை கிடைக்கக்கூடிய விதத்தில் அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை இனிதாக இருக்கும். உங்களுக்கு ஏதேனும் பழைய வழக்குகள் மற்றும் பாகப்பிரிவினை பிரச்சனைகள் இருந்தால் இந்த நேரத்தில் அவற்றிற்கு சுமூகமான முறையில் தீர்வு காண்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் உங்களுடைய செலவு ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். எனவே இடம் மாறுதல் வீடு மாறுதல் போன்ற மாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட அவ்வாறான மாறுதல்கள் உங்களுடைய எதிர்கால முன்னேற்ற நலன்களை சிறப்பு வாய்ந்ததாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் யோகபலன்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள் தடைகள் கசப்பான நிகழ்வுகள் நெருக்கடிகள் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் என எல்லாமே இந்த நேரத்தில் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை துல்லியமாக தீர்க்கமாக கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்திலும் அதற்கு பிறகு ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலும் முதன்மையான கிரகமான ராஜகிரகமான சூரியன் பயணிக்க இருக்கிறார்.
சூரியன் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் போன்றவற்றை அடித்து நொறுக்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் அபரிவிதமாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு துளி அளவு சிரமங்களும் சிக்கல்களும் காரிய தாமதங்களும் தடைகளும் கஷ்ட நஷ்டங்களும் இல்லாமல் உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற வித்தைக்கு நாயகரான புதன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு பிறகு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் நீங்கள் ஆசைப்படுவதை விட உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற புதனின் அமைப்பு காரணமாக முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் நிதானமாகவும் அறிவுபூர்வமாகவும் மிகச் சிறப்பாகவும் முடிவெடுத்து எல்லாவிதமான பணிகளிலும் செயல்படக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக உறுதியாகவே இந்த வாரம் அமைகிறது. இந்த தருணத்தில் புதனின் அமைப்பு காரணமாக நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளும் லாபகரமாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை நிறைந்து அள்ளிக் கொடுக்கிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடைகள், தாமதங்கள் போன்றவற்றை புதன் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மதிநுட்பத்துடன் அறிவுதிறனுடன் கணக்கச்சிதமாக செம்மையாக மிகச் சிறப்பாக கையாண்டு காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதோடு மட்டுமல்லாமல் அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான ஆற்றல்களை அதிர்ஷ்டங்களை உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுடைய வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சுபச்செலவுகள் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி எதிர்கால நலனுக்காக சேமித்து வைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் பலமாக பெரும்பான்மையான கிரகங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. நவகிரகங்களிலேயே முற்றிலுமான முழுவதுமான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கும் 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு இந்த தருணங்களில் அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல மாறுதல்கள் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. ஏனெனில் தோஷமில்லாத கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. அதுமட்டுமில்லாமல் குரு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பம் வாக்குஸ்தானத்தையும் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தையும் 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தையும் தன்னுடைய சுபபார்வைகளால் பார்த்து வலு உள்ளதாக மாற்றியமைக்கிறார்.
குரு தன்னுடைய பார்வையால் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய தனஸ்தானம் சுகஸ்தானம் யோகஸ்தானம் போன்ற இடங்களை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுடைய உடலில் இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் போன்ற உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் தேவையில்லாத வீண் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் சிக்கல்கள் சிரமங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் உறுதியாக உடைத்தெறியப்பட்டு புத்துணர்ச்சியோடும் உற்சாகத்தோடும் மிகச் சிறப்பாகவும் பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய உண்டு. உங்களுடைய பொருளாதாரம் உச்சத்தை தொடக்கூடிய விதத்தில் தனக்காரரான குரு தனஸ்தானத்தை அருமையாக பார்ப்பதால் நீங்கள் கையாளக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த தருணத்தில் அவற்றை நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் வெற்றிகள் நிறைந்தவைகளாகவும் அமைவதற்கான முதல் தர அதிர்ஷ்ட சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. குருவின் அமைப்பு காரணமாக பார்வை காரணமாக கன்னிராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதை தனித்தன்மையோடு முடிவுகளை எடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தை குரு பார்த்து பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களான சிக்கல்கள் உடல் நல ஆரோக்கிய தொந்தரவுகள் தொல்லைகள் போன்றவற்றை உடைத்து எறிந்து மகிழ்ச்சியுடன் மனநிறைவுடனும் இனிமையுடனும் உற்சாகத்துடனும் புத்துணர்ச்சியுடன் உத்வேகத்துடனும் பல்வேறு விதங்களான காரியங்களை மிகச் சிறப்பாக கனகச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே இந்த வாரத்தில் குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். யோகஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்குள் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று சனி வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனியும் ராகுவும் சேர்க்கை பெற்று ஆறாம் இடத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன வசிய யோகங்கள் ஏற்படுவதால் பணவரவுகள் அபரிவிதமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனை நட்புகிரகமாக சனி பார்வையிடுகிறார். எனவே சனி மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகப்பெரிய அளவிலான உத்தியோகம் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பதவி உயர்வு ஊதிய உயர்வு நீங்கள் விரும்பிய இடத்திற்கு மாறுதல் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான வளர்ச்சிகளுக்குமான லாபங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுடைய எதிர்கால முன்னேற்ற நலன்களை மனதில் கொண்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளை சனி இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறார். சனியோடு சேர்க்கை பெற்று ராகுவும் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களில் புதிய புதிய முயற்சிகள் அனைத்திலும் அபரிவிதமான வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு.
உங்களுக்கு ஏதேனும் உடல்நல குறைவுகள் இருந்தாலும் ஏதேனும் கடன் ரீதியான தொந்தரவுகள் நெருக்கடிகள் இருந்தாலும் அவை அனைத்தும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். இந்த தருணத்தில் உங்களுடைய எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் நடந்தேறும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் அருமையான சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை நிறைந்து சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. சனி மற்றும் ராகுவின் சேர்க்கை காரணமாகவும் ராகுவும் சனியும் குருவின் பார்வையை பெறுவதன் காரணமாகவும் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் வியாபாரத்துறை தொழில்துறையில் அடுத்தகட்ட உயர்வு நிலையை நோக்கி வெற்றி பாதையில் பயணிக்கக்கூடிய விதத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக இனிதாக நிறைய அமைகிறது. ஞானகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் கற்பனையான பயம், எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் என அனைத்தும் இந்த நேரத்தில் உறுதியாகவே உங்களை விட்டு விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் குறைந்து ஆதாயங்களும் அனுகூல யோகபலன்களும் நிறைந்து கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக சந்தர்ப்ப வாய்ப்புகள் உண்டு. பகைமைதன்மையை நீக்குவதோடு மட்டுமல்லாமல் பிறருடன் இணக்கமாக பழகப்போவதால் மிக பெரிய அளவிலான கடினமான காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக நீக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் நிச்சயமாகவே அபரிவிதமாக கொடுக்கிறார். அதிக அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரர்களான நீங்கள் நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல நிகழ்வுகளும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. அதிவேகமாக பயணிக்கக்கூடிய உடல்காரகரான மனோகாரகரான சந்திரன் பல்வேறு இடங்களில் பயணித்தாலும் உங்களுக்கு நல்லபல அற்புதமான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு குரு ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திலும் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 9ஆம் இடத்தில் ஆட்சிபலத்துடன் சுக்கிரனும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட நினைப்பதை விட திட்டமிடுவதை விட சிறப்பு வாய்ந்த எல்லா விதமான பணிகளையும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அற்புதமாக அருமையாக மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் பலம் பெறுவதால் உங்களுடைய பணவரவுகளை வருமானங்கள் மூலமாக அதிகரித்துக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வராகியம்மனுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடுகளை அர்ப்பணியுங்கள்.